This video sponsored by buymote eShopping. BuyMote E-Shopping application நம்ம ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. அமேசான், ஃப்ளிப்கார்ட் போலவே BuyMote அப்ளிகேஷன்லேயும் நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் நமக்கு அவைலபிளாக இருக்குது. பெஸ்ட்டான குவாலிட்டியில், பெஸ்ட்டான ப்ராடக்டில், சூப்பரான ஆஃபர்ஸில் நீங்கள் ஏதாவது ப்ராடக்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா BuyMote is the best place. நீங்களும் பைமோட்டில் உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே பர்ச்சேஸ் பண்ணலாம். நீங்கள் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஆஃபர்ஸ், பெஸ்ட் குவாலிட்டி, நல்ல சேஃப் அண்ட் செக்யூரான டெலிவரி எல்லாமே நம்ம பைமோட்டில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது டவுட்டாக இருந்தால் 24/7 கஸ்டமர் கேர் சர்வீஸும் 24/7 உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. பைமோட்கான மோர் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மத்தி மீனை பற்றி தான் பார்க்க போகிறோம். மத்தி மீனில் இவ்வளோ ஒரு நன்மை இருக்குதான். இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் மத்தி மீனை வீக்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக வாங்குவீங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாமா?
மீன் பற்றி தெரிந்தவர்களுக்கு மத்தி மீன் பற்றி சொல்லவே தேவையில்லை. பட்ஜெட் விலையில் கிடைத்தாலும் அதனால் கிடைக்கும் நன்மைகளுக்கு அளவே இல்லை. அதனால்தான் வாரம் ஒரு முறையாவது மத்தி மீன் வாங்கி சமைக்க சொல்வார்கள். சிலர் அதன் குறைந்த விலையில் கண்டு குறைந்து மதிப்பிடுகிறார்கள். சிலர் அதில் முள் அதிகமாக இருக்கும் என்பதால் அதை பெரும்பாலும் வாங்க மாட்டார்கள். அதன் நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டா இனிமே நம்ம தேடி போய் மத்தி மீனை வாங்குவீங்க. அப்படி என்னதான் நன்மைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இதற்கு யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மத்தி மீனில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் என்ன? மத்தி மீனில் ஒமேகா-3 ஃபேட்டி நிறைவாக உள்ளது. அதனோடு வைட்டமின் டி, கால்சியம், புரோட்டீன், நல்ல கொழுப்பு, வைட்டமின் B12, calcium, phosphorus போன்ற நன்மைகளை உள்ளடக்கியுள்ளது. சரி, இவற்றையெல்லாம் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்க்கலாமா? இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது. வாரம் ஒரு முறை எனினும் மத்தி மீன் சாப்பிட்டு வந்தால் இதய ஆரோக்கியம் மேம்படும். வயதான காலத்தில் இதய நோயிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இதில் ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட் இருப்பதால் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இரத்தம் உறைதல் பிரச்சனையை தவிர்க்க உதவுகிறது. இதனால் மற்ற உறுப்புகளுக்கும் சீரான இரத்த ஓட்டம் கிடைக்கின்றது.
கூர்மையான கண் பார்வை. வயது செல்ல செல்ல உண்டாகும் பார்வை குறைபாடு பிரச்சனைகளுக்கு மத்தி மீன் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கிறது. புற்றுநோயை தவிர்க்க உதவுகிறது. புற்றுநோய் செல்களுக்கு எதிராக போராடும் பண்புகள் மத்தி மீனுக்கு இருப்பதால் எதிர்காலத்தில் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. எலும்புகளுக்கு ஆரோக்கியம். மத்தி மீனில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிக அளவில் இருப்பதால் எலும்பு ஆரோக்கியத்தை வலுப்படுத்துகிறது. இதனால் வயதான போதும் வரும் முட்டி வலி பிரச்சனைகளுக்கு பயனளிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. மத்தி மீனில் வைட்டமின் டி நிறைவாக இருப்பதால் உணவுகளில் ஊட்டச்சத்துக்களை எளிதில் உறிஞ்ச உதவுகிறது. இதனால் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியையும் கிடைத்து விடுகிறது. சரும ஆரோக்கியம். தொடர்ச்சியாக மத்தி மீன் சாப்பிட்டு வர ஹெல்தியான மற்றும் பளபளப்பான சருமத்தை பெறுவீர்கள். இதை நீங்களே கண்கூடாக உணரலாம். எனவே மத்தி மீன்களை வாழ்க்கையில் அதிகமாக சேர்த்து கொள்ளுங்கள். நீரிழிவு நோய்க்கு நல்லது. மத்தி மீனின் ஆரோக்கியமான கொழுப்பு மற்றும் புரதச்சத்து இருப்பதால் உணவில் உள்ள இரத்த சர்க்கரையின் அளவை மெதுவாக உறிஞ்சுகிறது. இதனால் இன்சுலின் தட்டுப்பாடு குறைகிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. ஒமேகா-3 கொழுப்பு அமிலம் இருப்பதால் ஆன்டி ஆசிடுக்கு பஞ்சமே இருக்காது. முழுமையாக உணர வைக்கும். அதிக புரதம் மற்றும் குறைவான கொழுப்பு இருப்பதால் நிறைவான சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும். இதனால் நீண்ட நேரத்திற்கு பசியே எடுக்காது. இதனால் எளிதில் உடல் எடையையும் நாம் குறைக்கலாம்.
மூளையின் செயல்பாட்டிற்கு நல்லது. மத்தி மீன் மூளையின் செயல்பாட்டையும் நினைவாற்றலையும் அதிகரிக்க உதவுகிறது. இதற்கு இதில் உள்ள ஒமேகா-3 கொழுப்பு அமிலங்கள் தான் காரணம்.
எலும்புகள் வலுப்பெற 100 கிராம் மத்தி மீனில் 400 மில்லி லிட்டர் பாலில் உள்ள கால்சியம் உள்ளது. எனவே பால் பிடிக்காதவர்கள் வாரத்தில் 1 முதல் 2 முறை மத்தி மீன்களை உட்கொண்டு வந்தால் உடலுக்கு தேவையான அளவு கால்சியம் கிடைக்கிறது. இவை எலும்புக்கு தொடர்பான அனைத்து பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. ஆய்வுகளில் மத்தி மீனில் உள்ள சத்துக்கள் உடலில் செய்யும் மாயங்கள் பற்றி வெளிவந்ததால் தற்போது இந்த மத்தி மீனின் விலை தாறுமாறாக விற்கப்படுகிறது. முக்கியமாக இந்த மீன்களில் மற்ற மீன்களை விட ஒமேகா-3 கொழுப்பு அமிலம் அதிக அளவில் உள்ளது. இந்த ஒமேகா-3 கொழுப்பானது இதயத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இதய நோயின் அபாயத்தை தடுக்கின்றது. மத்தி மீன்களை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் அழகாகவும் பளபளப்பாகவும் வசீகர தோற்றத்துடனும் காணப்படும். உடல் எடையை கட்டுப்படுத்த நீங்கள் உடல் எடையை குறைக்க முயற்சிக்கிறீர்களா? அப்படியானால் உங்கள் உணவில் மத்தி மீனை அதிக அளவு சேர்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் மத்தி மீனில் உள்ள அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் எடை இழப்பிற்கு பெரிதும் உதவுகிறது. மத்தி மீனில் அதிக அளவு புரோட்டீன் உள்ளது.
பலதரப்பட்ட ஆய்வுகளில் மத்தி மீனில் உள்ள சத்துக்கள் உடலில் செய்யும் மாயங்கள் குறித்து வெளிவந்ததால் தற்போது மத்தி மீனின் விலை தாறுமாறாக விற்கப்படுகின்றது. முக்கியமாக இந்த மீன்களில் மற்ற மீன்களை விட ஒமேகா-3 கொழுப்பு அமிலம் அதிகமாக உள்ளது. இந்த ஒமேகா-3 கொழுப்பானது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி இதய நோய் அபாயத்தை தடுக்கின்றது. இப்படிப்பட்ட மத்தி மீனை வாரம் ஒரு முறையாவது உணவில் சேர்த்து வந்தால் என்னென்ன நன்மைகள்? இப்படிப்பட்ட ஆரோக்கியம் நிறைந்த மீனை நாமும் நம் உணவில் சேர்த்து கொண்டு நம்மையும் ஆரோக்கியமாகவும் நம் குடும்பத்தாரையும் ஆரோக்கியமாக வாழ வைப்போம். ஸோ ரெடியாக இப்போவே போய் மத்தி மீனை வாங்குங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.